Tiruttani அருகே ஆளில்லாத வீட்டில் 100 சவரன் நகைகள், 2 லட்சம் ரூபாய் ரொக்கம், 2 கிலோ வெள்ளிப் பொருட்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் நடைபெற்ற திருட்டு சம்பவம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே கர்லம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனி. பத்திரப்பதிவு எழுத்தரான இவர் ஆந்திர மாநிலம் புத்தூரில் இருக்கும் மகள் சாய்நந்தினி வீட்டிற்கு சென்றுள்ளார். அவரது மனைவி ரஜினி திருப்பதியில் உறவினர் இல்ல திருமண விழாவிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் ஆந்திராவிலிருந்து கர்லம்பாக்கம் திரும்பிய பழனி வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு திறந்த நிலையில் கிடந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர் பெட்ரூம் சென்றபோது பீரோ உடைக்கப்பட்டு ஆடைகள் சிதறி கிடந்துள்ளன. பீரோவிற்குள் வைத்திருந்த 100 சவரன் தங்க நகை, 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள், பட்டுப்புடவைகள், 2 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவை திருடப்பட்டிருந்தன. வீட்டின் மாடியில் உள்ள தனியறையில் வைத்திருந்த நகை பணமும் திருடு போனது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து பள்ளிப்பட்டு காவல் நிலையத்தில் பழனி புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து திருட்டு நடந்த வீட்டுக்கு வந்த போலீசார் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டனர். அங்கிருந்த சிசிடிவி கேமரா பதிவையும் சேகரித்து கொள்ளையர்கள் நடமாட்டம் குறித்தும் ஆய்வு செய்து வருகின்றனர். கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இல்லாததை நோட்டமிட்டுள்ள மர்ம நபர்கள் வீட்டுக்குள் புகுந்து நகை, பணம், பொருட்களை திருடிவிட்டு பின்பக்கம் வழியாக தப்பித்து சென்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முக்கியமாக அனைத்தையும் திருடிவிட்டு வீட்டிலேயே மது அருந்தியுள்ள கொள்ளையர்கள் மது பாட்டில்களை அங்கேயே போட்டுவிட்டு சென்றுள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக தனிப்படை அமைத்து போலீசார் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். கர்லம்பாக்கம் கிராமம் ஆந்திராவிற்கு மிகவும் அருகில் இருப்பதால் கொள்ளையர்கள் ஆந்திராவை சேர்ந்தவர்களா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா என்றும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஆந்திராவை ஒட்டிய பள்ளிப்பட்டு சுற்றுவட்டார கிராமங்களில் போலீசார் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபடாததே திருட்டுக்கு காரணம் என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுபோன்ற திருட்டை தடுப்பதற்காக போலீசார் ரோந்து பணியை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.